எங்களது கழக ஒருங்கிணைப்பாளர் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களால் 2 முறை முதலமைச்சராக்கப்பட்டவர், மீண்டும் முதலமைச்சராக 3 முறை பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டவர், 10 முறை பட்ஜெட்டை சமர்ப்பித்தவர், ஜல்லிக்கட்டை கொண்டு வந்து தமிழகத்திலே புரட்சியை செய்து தந்தவர், அந்த மாபெரும் தலைவர் அம்மாவால் வாரிசாக இன்றைய தினம் இங்கே காஞ்சிக்கு வந்திருக்கிறார்கள். எப்போ சிங்கம் வரும் சிங்கம் வரும் எல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க வெளியில. ஆகவே பொறுத்தது போதும் பொங்கி எழு என்று சொல்லி கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் இன்றைய தினம் காஞ்சி மண்ணிற்கு அன்றைய தினம் மாநாட்டிற்கும் இன்றைய தினம் வந்திருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என்று வரவேற்போம். அவரோடு தோளுக்கு தோளாக நின்று கழக பணிகளில் தன்னை இணைத்துக் கொண்டு லட்சிய நோக்கோடு ஒரு வெற்றி பாதையை நோக்கி போகின்ற இடத்திலே இருக்கின்ற இணை ஒருங்கிணைப்பாளர் அருமைக்குரிய அண்ணா மதிப்பிற்குரிய வைத்திலிங்கம் அவர்களே, நானும் ஜேசிபி பிரபாகரனும் ராத்திரி இங்கே 1 மணிக்கு வந்தோம். 1 மணிக்கு வந்த பொழுது 1 மணிக்கு தூங்காமல் இந்த இடத்திலே நீங்கள் எல்லாம் போற்றக்கூடிய மாவட்ட கழக செயலாளர் ரஞ்சித் அவர்கள் எங்களை வரவேற்று இங்கே அனைத்து பணிகளையும் மேற்கொண்டிருந்தார்கள். அன்றைய தினம் மழை பொழிந்தது. ஒரு மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டது, பொதுக்கூட்டம் அல்ல. ஆனால் அது என்ன, அப்படியே மழை பெய்திருந்தாலும் பரவாயில்லை, இன்றைய தினம் ஒரு கூட்டத்தை கூட்டுகிறேன், எதிரிகள் கலைந்தோட வேண்டும் என்று சொல்லி இப்படிப்பட்ட நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தது இல்லாமல் ஒரு திருமண விருந்து போல ஒரு விருந்தையும் கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் ரஞ்சித் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இதுல என்ன பெரிய விஷயம் கேட்டீங்கன்னா, ரஞ்சித்தை மனமாற நான் பாராட்டித்தான் ஆக வேண்டும். ஏன் கேட்டீங்கன்னா, ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ராத்திரி அவர் கேட்கிறார், என்ன கேட்கிறாருன்னா, நாங்க வந்த உடனே அவர் ஒன்றும் தப்பா நினைச்சுக்க மாட்டார், என்னுடைய அண்ணன் ஒருங்கிணைப்பாளரும் தப்பா நினைச்சுக்க மாட்டார். என்னையும் ஜேசி அண்ணனையும் பார்த்து கேட்ட கேள்வி, நாம் அண்ணன் தலைமை ஏற்றிருக்கிறோம். அண்ணனை உயிரோட்டமாக அம்மாவிற்கு பின்னால் ஏற்றுக்கொண்டு நாம் இப்பொழுது ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னார். சொல்லியவர் அடுத்த ஒரு கேள்வியை கேட்டார். என்னன்னு கேட்டீங்கன்னா, எதை நோக்கி போகிறோம் என்று கேட்டார். என்னையும் ஜேசிபி பிரபாகரன் அண்ணையும் எதை நோக்கி போகிறோம் என்று கேட்டார்கள். நான் இரவு சரியாக அவருக்கு பதில் சொல்லவில்லை. அண்ணன் பின்னாலே செல்கிறோம், அண்ணன் முடிவெடுப்பார் என்று சொன்னேன். நான் இப்பொழுது ரஞ்சித்துக்கும் அவரை சார்ந்தவர்களுக்கும் சொல்லுகிறேன், எதை நோக்கி போகிறோம் என்று சொன்னால் இந்த நாட்டை ஆளப் போகிறோம். அதற்காக ஒரு புரட்சி பயணம் துவங்கி இருக்கிறது. இந்த கழகத்தை காக்கப் போகிறோம். இந்த கழகத்தை கட்டி காத்து இந்த கழகம் கொள்ளை கூட்டத்திடம் செல்லாமல் வெள்ளையிலே வெளியேறு என்று ஒரு சுதந்திர போராட்டத்தை ஒரு காலத்திலே நாம் ஏற்படுத்தினோம். வெள்ளையிலே வெளியேறு மாறி எடப்பாடி கொள்ளையிலே வெளியேறு என்கின்ற ஒரு மாபெரும் புரட்சியை ஏற்படுத்துவதற்காகத்தான் சிங்கம் இங்கே வந்திருக்கிறது. சிறுநடை கூட்டங்கள் அங்கே இங்கே சிதறுண்டு ஓடுகின்ற காட்சியை பார்க்கின்றேன். அதைத்தான் ரஞ்சித் அவர்களுக்கு சொல்கிறேன். இந்த வேகம், இந்த விவேகம், இந்த ஆற்றல், இந்த அரவணைப்பு, இந்த ஆபரிப்பு, இது அத்தனையும் தமிழகம் முழுவதும் ஒருங்கிணையும். ஒருங்கிணைந்த ஒரு மாதத்திலே முடியும் பொழுது இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக வரும் சட்டமன்ற தேர்தலிலே எங்கள் அண்ணன் OPS, நமது தலைவர் OPS மீண்டும் அந்த கட்டிலே ஏறுவார். ஒரு நாட்டிலே அரியாசனம் கொடுக்கப்பட்டது. அதை திருப்பி கேட்ட பொழுது மீண்டும் அந்த அரியாசனத்தை 2 முறை திரும்பவும் கேட்டவுடன் கொடுத்த ஒரே ஒரு விசுவாசமிக்க தலைவர் அண்ணன் OPS தான் என்று புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொன்னார்கள். அந்த தலைவர், இது பயணம், வெற்றி பயணம். உங்களுக்கு நன்றாக தெரியும், இது பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் பிறந்த ஊர். பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் இல்லாமல் போயிருந்தால் இங்கே இந்த மேடை இல்லை. திராவிட இயக்கத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தை அன்றைய தினம் பேரறிஞர் அண்ணா அவர்கள் துவக்காமல் போயிருந்தால் நாம் இல்லை. பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார்கள், கழகமே குடும்பம், குடும்பமே கழகம். அதுதான் இங்கே வீற்றிருக்கின்ற குடும்பம். இது லட்சியத்தினுடைய கோள்கள். லட்சக்கணக்கான தாள்கள் இல்லை, அது பழனிசாமி குரூப்பிடம் இருக்கிறது. அண்ணன் சமீபத்தில் சிங்க வெளியில வந்து பேசிட்டே வந்தார். ஜெயிலுக்கு போக போறார், திகார் ஜெயிலுக்கு பழனிசாமி.
உடனே அந்த ஆளு தாங்க முடியாம குதிக்கிறான், ஆடுறான். நீ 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 எனக்கு தெரியாதா, நான் முதலமைச்சரா இல்லையா, நீ எப்படி முதலமைச்சர் ஆனது நாட்டுக்கே தெரியும். இந்த Kanchipuram த்தை நன்றாக அறிந்தவர் நான். புரட்சி தலைவி அம்மா இருக்கும் பொழுது இன்சார்ஜா கொடுத்தாங்க. இந்த அவைத்தலைவர் ரங்கநாதன் கூடயே இருப்பார் கூட. இங்க வந்து பணியாற்றி இருக்கிறேன் நான் பல பல நாட்கள், இடைத்தேர்தலையும் சரி, கட்சி பணிகளிலும் சரி. நிலை தடுமாறி விட்டார் பழனிசாமி. அவரால் ஒன்றும் முடியவில்லை. இப்பொழுது அங்கே பெரிய பிரச்சனை எழுந்திருக்கிறது. நேற்று முன்தினம் எப்பொழுது இந்த நாட்டினுடைய பிரதமர் அவர்களை அண்ணன் விமான நிலையத்தில் சந்தித்தாரோ அப்ப வந்த ஜுரம் பழனிசாமிக்கு இன்னும் போகவே இல்லை. அதுதான உண்மை. கொள்ளைங்க கொள்ளை, ஐயோ தாங்க முடியாத கொள்ளை. Smart city scheme, central government பணம், பல ஆயிரக்கணக்கான கோடி ஊழல், 4800 கோடி ஊழல் உச்ச நீதிமன்றம் வரை போகிறது. நாங்க விசாரிக்கிறோங்க. இது சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன், மத்திய புலனாய்வுத்துறை வேண்டாம். நாங்க எடுத்து வந்து மெட்ராஸ்ல விசாரிக்கிறோம். எங்க டிவிஎஸ்சி தான் சூப்பர் லஞ்ச ஒழிப்புத்துறை அப்படின்னு அந்த கேஸ் இங்க எடுத்துட்டு வந்து முதல்ல இருந்து விசாரிக்கிறதா, மத்தியில விசாரிக்கிறதா, கடைசியா ஆரம்பிக்கிறதான்னு சொல்லி அவங்க போடு கோட்டை விட்டு அப்படி நிக்கிறாங்க. தெரிஞ்சும் தெரியாத மாதிரி. கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு அப்படியே நிற்கிறது. நான் என்ன கேட்கிறேன் என்று சொன்னால், தேர்தலுக்கு முன்னால் பழனிசாமி கூட்டத்தை நான் சிறைக்கு அனுப்புவேன் என்று சொல்லி மாண்புமிகு தமிழக முதல்வர் வாக்குகளை கேட்டு ஆட்சி அமைத்தீர்கள். ஆனால் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை. யாரை அனுப்ப வேண்டுமோ அவர்கள் சுதந்திரமாக சுற்றி வருகிறார்கள். உங்க அமைச்சர்களை நீங்களே லஞ்ச ஒழிப்புத்துறை விட்டு உள்ள ஜெயிலுக்கு அனுப்புறீங்க. ஒரு அமைச்சர் உள்ள போய் பாலாஜி, செந்தில் பாலாஜி 150 நாள் போச்சு, கண்டா வர சொல்லுங்கன்ற நிலைமையில இருக்கார். இன்னொருத்தர் இப்பதான் பொன்முடி போயிட்டு இருக்காரு, 3+6 சுப்ரீம் கோர்ட் கன்ஃபார்ம் ஆனா. இது நிலைமை. நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நாங்கள் பிடிஎம் அல்ல. திராவிட முன்னேற்ற கழக தலைவர் காலிலே விழுந்து தன்னை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்ற ஒரு மனிதர் தான், ஒரு துரோகி தான், ஒரு ஊழல்வாதி தான் பழனிசாமி. அதை இந்த அரசு ஒரு நடவடிக்கை எடுக்கிறதே இல்லை. ஆகவே இங்கே பேரறிஞர் அண்ணாவை பற்றி குறிப்பிட்டேன். பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஒரே ஒரு கோடிட்டு காண்பித்து எனது உரையை முடிப்பதற்கு முன்னால் என்று கேட்டால் அண்ணாவை பற்றி பேசிதான் ஆக வேண்டும். காஞ்சி ஈன்றெடுத்த தலைமகன் பேரறிஞர் அண்ணா அவர்கள் நாடாளுமன்றத்திலே உட்கார்ந்திருக்கிறார். நாடாளுமன்றத்திலே அமர்ந்திருக்கும் பொழுது வடநாட்டிலே இருக்கின்ற அனைத்து மாநிலங்களை சார்ந்தவர்கள் பேசுகிறார்கள், தாய்மொழி இந்திதான் வர வேண்டும், இந்திதான் இந்த நாட்டை ஆள வேண்டும். 2 நாள் டிபேட் போதும், மாறி மாறி பேசுகிறார்கள். ஆனால் இந்த மண்ணிலே பிறந்து கருத்துக்களை சொல்லி 18 ஆண்டு காலம் காங்கிரஸை வேரோடு புடுங்கி இருந்த பேரறிஞர் அண்ணா அவர்கள் நாடாளுமன்றத்திலே சொல்லுகிறார். பதில் 2 நாள் கழித்து சொல்கிறார். நான் இல்லை என்று சொல்லவில்லை. அதிகமான மொழி பேசுகின்ற மக்கள் இந்தியாவில் வடக்கே இருக்கிறார்கள், டெல்லியிலே இருக்கிறார்கள், உபியிலே இருக்கிறார்கள், எல்லா இடங்களிலும் இருக்கிறார்கள், ஒப்புக்கொள்கிறேன். காக்காய் இந்தியா முழுவதும் எங்கு பார்த்தாலும் காக்காய் இருக்கிறது. ஆனால் தேசிய பறவையாக மயிலைத்தான் நாம் ஏற்றுக்கொண்டோம், காக்காயை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆகவே உங்களது மொழியை நான் காக்காயாக பார்க்கிறேன், எங்களது மொழியை தேசிய பறவை மயிலாக பார்க்கிறோம், ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொன்னார்கள். அதைத்தான் ஜவஹர்லால் நேரு சொன்னார். ஆகவே அப்படிப்பட்ட அண்ணா அவர்கள், அண்ணாவுக்கு கிட்டா மிராசுதாரர் இல்லை, பணம் இல்லை அண்ணா இடத்திலே, கோடிக்கணக்கான சொத்துக்கள் இல்லை அண்ணா இடத்திலே. எதை வைத்து வென்றார் என்று சொன்னால், யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இரண்டாவது எங்கும் காணோம் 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 என்றார் பாரதி. அந்த தமிழை பேசுகிறார் என்று சொன்னால் அண்ணாவை பார்க்க ஆயிரக்கணக்கானோர் லட்சக்கணக்கானோர் வருவார்கள். அந்த மொழியை வைத்துதான், அந்த பேச்சாளரை வைத்துதான் திராவிட இயக்கத்தை இந்த மண்ணிலே நிலைநாட்டினார், ஆட்சி பொறுப்பிற்கு வந்தார். தந்தை பெரியார் அவர்கள் விட்டு பிரியும் பொழுது உலகத்திலேயே யாருமே சொல்லவில்லை, எனது தந்தையும் எனது ஆசானும் எனது தலைவரும் தந்தை பெரியார் என்று சொன்னார்கள். எங்களது அண்ணன் சொல்லும் பொழுது சொன்னார், திராவிட இயக்கத்தினுடைய தலை காவேரி தந்தை பெரியார் என்று சொன்னார்கள். அதுபோல அண்ணா அவர்கள் என்னுடைய தந்தை என்று சொன்னார்கள். ஒரு நாற்காலி எப்பொழுதும் காலியாக இருக்கும், அது தந்தை பெரியாருக்கு சொந்தம் என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார்கள். இயக்கத்துக்கு தலைவர் இல்லை. அவருக்கு பின்னாலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அடுத்த மீட்பாளராக வருகிறார். வந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நன்றி விசுவாசத்திலே அண்ணா அவர்களுடைய ஒரு படி மேலே போய், என்னைக்காவது பழனிசாமி மாதிரி குரூப்பு பார்த்து கேட்பான், இவர் யார் கொடியில் இருக்கான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி. ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று துவங்கி கோலார் தங்கவயலிலே வெற்றி பெறுகிறோம், புதுவையிலே ஆட்சி அமைக்கிறோம், திண்டுக்கல் நாடாளுமன்றத்திலே வெற்றி பெறுகிறோம். ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பெயரை மாற்றி அண்ணாவை அந்த கொடியிலே உருவத்தை பொறித்து சாதனை படைத்தவர். அண்ணாவிற்கு விசுவாசமாக இருந்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். இரண்டாம் மீட்பாளர். மூன்றாம் மீட்பாளராக நாடு போற்றும் நல்ல திட்டங்களை எல்லாம் தந்து பூமி உள்ளவரை எங்களது அம்மா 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 என்கின்ற புகழ் என்றும் மறையாது என்று சொல்லுகின்ற அளவிற்கு நம்மை வளர்த்து ஆளாக்கிய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மூன்றாம் மீட்பாளர். ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு வில்லன் உண்டு. நான்காவது மீட்பாளராக இந்த கட்சியை அபகரிக்க தான் அடித்த கொள்ளைகளை வைத்து இந்த கட்சியை கபலீகரம் செய்ய துடிக்கின்ற பழனிசாமியை தட்டி கேட்டு இந்த கட்சியை விட்டு அவரை விரட்ட இங்கே ஒரு தலைவர் நாலாவது முறையாக நான்காவது முறையாக மீட்டெடுக்க வந்திருக்கிறார் என்று சொன்னால் நாளைய முதல்வர் எங்கள் அண்ணன் OPS அவர்கள் என்பதை யாரும் மறந்துவிட வேண்டாம். பெரியவர்களே, வார் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரு தலைவர் பூத் கமிட்டி கூட்டத்திற்கு தமிழ்நாடு பூரா போகிறார் என்று சொன்னால் அதை முதல் முறையாக நீங்கள் பார்க்கிறீர்கள். திரண்டெழுங்கள், வெகுண்டெழுந்து நிற்க வேண்டும். நமது கருத்துக்களை சொல்லுங்கள். கிராமம் கிராமமாக வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் சொல்லிவிடும் அண்ணன் OPS துரோகி EPS என்பதை வரும் நாடாளுமன்ற தேர்தலிலே சொல்லத்தான் போகிறோம். இங்கே ரஞ்சித் அவர்கள் குறிப்பிட்டது போல ஒரே ஒரே பூ எங்க அப்பா ராத்திரியிலிருந்து பூ கட்டுறதே இந்த ரஞ்சித்துக்கும் அவரோட இருக்கவங்களுக்கும் பழக்கமா போச்சு. ஒவ்வொரு பூக்களும் சொல்கின்றது வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே என்பதை சினிமாவில் அந்த பாடலில் அவர் ரொம்ப நல்லா வருவார். நம்பிக்கை வேண்டும் நம் வாழ்வில் என்று சொல்லுவார். அந்த நம்பிக்கையோடு போவோம். அவர் கொடுத்த கேள்விதான் தலைப்பா எடுத்துக்கிட்டார். நாம் பயணம் செய்கிறோம். நிச்சயமாக அண்ணன் ஒரு கூட்டணி அமைப்பார்கள். அண்ணன் பண்ருட்டியார் ஆலோசனை வழங்கியிருக்கிறார். அண்ணன் அவர்கள் அமைப்பார்கள். OPS அண்ணன் நாடு பழனிசாமி தோல்வியை கண்டு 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 தோற்று போயிருக்கிறார். துரோகி என்பதை நெத்தியிலே எழுதி ஒட்டிக்கொண்டு உலா வருவார். எங்கள் அண்ணன் அப்படி இல்லை, வெளியில வந்தா போதும் மக்கள் பார்த்து அமைதியான தலைவர், அம்மாவால் முதல்வராக்கப்பட்ட தலைவர் என்கின்ற ஒரு நல்ல பெயர் இருக்கிறது. அதுதான் நமது சொத்து. ஆகவே நாளைய சமுதாயம் அண்ணன் தலைமையிலே அமையும். நாம் தான் வெல்வோம் என்ற உறுதியோடு நாம் நோக்கி பயணம் செய்வோம். அந்த அரிமா நோக்கோடு பார்க்கின்ற அன்பு தலைவர் பேச்சை கேட்க நீங்கள் திரண்டிருக்கிறீர்கள். ஆகவே நான் மீண்டும் சொல்கிறேன், காஞ்சி மண்ணிலே முதன் முதலிலே ஆரம்பித்தோம். இன்றைய தினமும் காஞ்சி மண்ணிலே தான் தொடருகிறோம். நாளை நமதே, 40 நமதே. அண்ணன் OPS அவர்கள் வாழ்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, பேரறிஞர் அண்ணா, தந்தை பெரியார் புகழ் ஓங்குக என்று சொல்லி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.